திமுக அயலக அணி மதினா கிளை சார்பில் முப்பெரு விழா கூட்டம் நடைபெற்றது. திமுக அயலக அணி மதினா கிளை சார்பில் வெள்ளிக்கிழமை இரவு முப்பெரும் விழா கூட்டம் மதினாவில் ஆமினா உணவகத்தில் நடைபெற்றது. மௌலவி யூனஸ் கிராத் ஓதி கூட்டத்தை தொடங்கி வைத்தார். செல்வி மின்கா தமிழ்தாய் வாழ்த்து பாடினார். சிறப்பு அமைப்பாளராக இந்தியன்ஸ் வெல்ஃபேர் ஃபோரம் மதினா பொறுப்பாளர் சித்திக் அவர்கள் சிறப்புரையாற்றினார். துணை அமைப்பாளர் அபு இன்பன் நன்றி உரையாற்றினார். 75க்கும் அதிகமான திமுகவினர், பெண்கள், குழந்தைகள் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்துள்ளார்கள். வருகை தந்த அனைவரும் தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டோம் என்று முதலமைச்சர் படத்திற்கு முன்பு நின்று புகைப்படம் எடுத்துக் கொண்டார்கள். இரவு உணவு மெட்ராஸ் டேட்ஸ் குஜாமுதீன் பொறுப்பில் அனைவருக்கும் ஏற்பாடு செய்யப்பட்டது.